மாதா தொலைக்காட்சியின் இனிய இதயங்களே அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் போஸ்கோ. இது மாதா தொலைக்காட்சியின் JESUS PUNCH. அன்பர்களே, இன்றைக்கான இறைவார்த்தை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 20 இறைவசனம் 21. உங்களுக்கு அமைதி உண்டாவதாக. ஒரு அருமையான இறைவார்த்தை, இந்த காலகட்டத்துல உலகத்திற்கு தேவையான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த இறைவார்த்தை, அருமையான இறைவார்த்தையை நம்முடைய Our Lady of Bon Secours nursery and primary school குட்டீஸ் எப்படி சொல்றாங்கன்னு பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். கண்ணுங்களா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேரு?
ஷெல்டன் மிதுன்.
மிதுன். பேரு?
மொரினா டின்சி.
இன்சி. ரெண்டு குட்டீஸும் ரொம்ப கியூட்டா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் குட்டீஸ் வந்து ரொம்ப அழகா அந்த பவர்ஃபுல்லான இறைவார்த்தை உங்களுக்காக டிஃப்ரெண்டா சொல்ல போறாங்க தான் சொல்லலாம். சொல்லுங்க செல்லம்.
ஏன் இந்த உலகத்துல எல்லாரும் சண்டை போட்டுக்கிறாங்க? அவங்களுக்கு வந்து ஏதாவது பிரச்சனையா இருக்கும். அதான் ஏன் அவங்களுக்கு வந்து அமைதி வேணும். சரி, காட் கிட்ட வேண்டலாமா? உங்களுக்கு அமைதி உண்டாவதாக.
அமைதி உண்டாவதாக.
அமைதி ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி ப்ரே பண்ணி அமைதி கொடுத்துருக்காங்க. எல்லாரும் அமைதியோடு இருங்க. Thank you. Jonah அபியூத் வந்து ரொம்ப அழகா இன்றைக்கான இறைவார்த்தையை சூப்பரா சொல்ல போற, ஃபயரா, அப்படிதானே? சொல்லுங்க.
உங்களுக்கு அமைதி உண்டாவதாக.
Super super, thank you. அமைதின்னா அப்படின்னா நீ என்ன நினைக்கிற சொல்லம்?
யாருமே சண்டை போடாம அன்பா வந்து ஒற்றுமையா இருக்கிறது தான் அமைதி.
சூப்பர். குட்டீஸ் வணக்கம். உங்க பேரு?
Janet. Jonah.
Jonah. ரெண்டு பேரும் எந்த கிளாஸ் படிக்கிறீங்க?
Third.
Third. Super. ரெண்டு பேரும் சேர்ந்து இன்றைக்கான இறைவார்த்தை ரொம்ப அழகா சொல்ல போறாங்க. நீங்களே பாருங்க.
Jonah, please be with you. Janet, please be with you.
உங்களுக்கு அமைதி உண்டாவதாக.
உங்களுக்கு அமைதி உண்டாவதாக.
அமைதி அமைதி
அமைதி அமைதி.
அமைதி அமைதி.
அமைதி.
லின்சி இந்த இறைவார்த்தை ரொம்ப அழகா சொல்ல போறாங்க நமக்காக. சொல்லுங்கம்மா.
ஹலோ.
ஹலோ.
ஐயோ,
ஐயோ,
சண்டை போடாதீங்க.
ஓகே.
No, no.
ஒத்துமையா இருங்க. அன்போடு இருங்க.
கண்டிப்பா
சமாதானமா இருங்க.
Okay, bye.
கண்டிப்பா.
உங்களுக்கும் அமைதி உண்டாவதாக.
சூப்பர், thank you. மா வணக்கம். உங்க பேரு?
மரிய பெனிட்டா.
பெனிட்டா. உங்க பேரு?
அழகு நிலா.
அழகு நிலா. அழகான தமிழ் பேர் அழகு நிலா. சூப்பர்மா. ரெண்டு பேரும் சேர்ந்து இன்றைக்கான இறைவார்த்தை நீங்களே ரொம்ப அழகா சொல்ல போறாங்க, பாருங்க.
உங்களுக்கு அமைதி உண்டாவதாக.
உங்களுக்கும் அமைதி உண்டாவதாக.
உண்டாவதாக. அண்ணனுக்கு உண்டாவதாக, உண்டாவதாக. சூப்பர். ரொம்ப அழகா வந்து அமைதியை வந்து ஹார்ட் வடிவில அன்போடு சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பா அமைதியா இருங்க, ஒற்றுமையா இருங்க, அப்படிதானம்மா? Thank you.
Thank you.
பாப்பு வணக்கம்.
வணக்கம்.
அழகா தெரியுறாங்க. ஒஃபிலியா வந்து நமக்காக இந்த இறைவார்த்தை ரொம்ப சூப்பரா சொல்ல போறீங்களா? சொல்ல போறாங்க, பாருங்க.
உங்களுக்கு அமைதி உண்டாவதாக.
வாவ், சாந்தமா அப்படி பணிவோட கேக்குறீங்களோ? எல்லாரும் அமைதியா இருக்கிறது விரும்புறீங்களா நீங்க? கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பா.
Super, thank you.
Welcome.
Hello, வணக்கம். உங்க பேருமா?
வணக்கம். கேத்ரி.
கேத்ரின். உங்க பேரு?
இனியநாத்வி.
இனியன், சூப்பரான பேர். ரெண்டு பேரும் சேர்ந்து இதயம் வருடுற அளவுக்கு ஒரு அருமையான ஒரு இந்த இறைவார்த்தையை வந்து அழகா சொல்ல போறாங்கன்னா சொல்லலாம். சொல்றீங்களா? சொல்லுங்க.
இந்த உலகத்துல இருக்க மக்களுக்கு ஒற்றுமை வரணும்னு நம்ம ப்ரேயர் பண்ணிக்கலாமா? கண்டிப்பா ப்ரேயர் பண்ணலாம். உங்களுக்கு அமைதி உண்டாவதாக, உங்களுக்கு அமைதி உண்டாவதாக.
உங்களுக்கு அமைதி உண்டாவதாக.
சூப்பர். அன்பர்களே, இன்றைக்கான இறைவார்த்தை உங்களுக்கு அமைதி உண்டாவதாகன்னு சொல்லி நம்ம குட்டீஸ் ரொம்ப அழகா சொன்னாங்க அப்படின்னு சொல்லலாம். மீண்டும் மற்றொரு புதிய இறைவார்த்தையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்போடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இது மாதா தொலைக்காட்சியின் JESUS PUNCH.